தமிழ்நாடு Congress கமிட்டியின் முன்னாள் தலைவரும் Congress மூத்த தலைவர்களில் ஒருவருமான குமரிஅனந்தன் நேற்று நள்ளிரவு உடல்நலக்குறைவு காரணமாக உயிரிழந்தார். மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தவர் நேற்று நள்ளிரவு உயிரிழந்த நிலையில் அவரது மகளும் தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவரும் முன்னாள் கவர்னருமான Tamilisai சவுந்தரராஜனின் இல்லத்தில் அவரது உடல் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ளது. சென்னை சாலிகிராமத்தில் உள்ள Tamilisai சவுந்தரராஜனின் இல்லத்தில் அவரது உடல் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ள நிலையில் பலரும் அவருக்கு நேரடியாக வந்து அஞ்சலியை செலுத்தி வருகின்றனர். தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உட்பட பலரும் Congress கட்சியின் மூத்த தலைவர் குமரிஅனந்தன் மறைவுக்கு இரங்கல் தெரிவித்துள்ளனர். காமராஜரின் தீவிர தொண்டராக குமரிஅனந்தன் அறியப்பட்டவர். குறிப்பாக தமிழ் மொழிக்காக அவர் எடுத்த முன்னெடுப்புகள் இன்று வரை நினைவு கூறப்படுவதாக இருக்கிறது. ஒரே ஒரு முறைதான் நாடாளுமன்ற உறுப்பினராக அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆனால் அந்த 5 ஆண்டு காலத்தில் அவர் தமிழுக்காக ஆற்றிய பங்களிப்புகள் இன்று வரை தமிழர்களை தலைநிமிரச் செய்திருக்கிறது என்று அரசியல் தலைவர்கள் புகழஞ்சலி செலுத்தியுள்ளனர். நாடாளுமன்றத்தில் தமிழில் கேள்வி எழுப்பும் உரிமைக்காக தீவிரமாக இவர் போராடியுள்ளார். அதற்கான உரிமையை பெற்று தந்திருக்கிறார். அதனால்தான் இன்றும் தமிழக எம்பிக்கள் தமிழில் கேள்வி எழுப்பி பதிலை பெற முடிகிறது. விமானங்களில் தமிழில் அறிவிப்புகள், தபால் நிலையங்களில் தமிழில் படிவங்கள் கிடைக்க வேண்டும் என தமிழ் மொழியின் பரவலான அங்கீகாரத்திற்காக தொடர்ந்து போராடி வெற்றி கண்டவர்தான் குமரிஅனந்தன். வயது மூப்பு மற்றும் சிறுநீரக பிரச்சனையால் போராடி வந்த குமரிஅனந்தன் சென்னையில் தனியார் மருத்துவமனையில் தொடர்ந்து சிகிச்சை பெற்று வந்தார். இந்த நிலையில் நேற்று நள்ளிரவு 12:15 மணி அளவில் அவர் உயிரிழந்ததாக அறிவிப்புகள் சொல்கின்றன. அவரது உடல் சாலை கிராமத்தில் உள்ள அவரது மகள் Tamilisai சவுந்தரராஜன் இல்லத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது. இன்று அரசியல் தலைவர்கள் குமரிஅனந்தன் உடலுக்கு அஞ்சலி செலுத்துகின்றனர். மாலை 5 மணியளவில் விருகம்பாக்கம் மயானத்தில் அவரது உடலுக்கு இறுதி சடங்கு செய்யப்படும் என சொல்லப்படுகிறது. மறைந்த குமரி ஆனந்தனுக்கு தமிழக அரசு சார்பில் தகைசால் தமிழர் விருது கொடுக்கப்பட்டதும் நினைவு கூறத்தக்கது.